Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, இன்னைக்கு வந்து ஜோக்கர் இப்போ POLICE ஆன டெஸ்ட் சீரிஸ்னுடைய TEST NO.5 தான் போக போகுது. ஸோ TEST NO.5 என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். 8ஆம் வகுப்பு அறிவியல் மற்றும் சமூக அறிவியலுக்கான கேள்விகள் தான் இடம்பெற போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 8th 9th 10th நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, 6th 7th already basics நல்லா கிளியராக படிச்சிருப்பீங்க. இதனுடைய டெப்த் போர்ஷன் எல்லாமே நீங்கள் 8th 9th 10th தான் கவர் பண்ணுவீங்க. ஸோ அப்படி கவர் பண்ணும்பொழுது எதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் ஒழுங்காக படிச்சு வச்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஸோ இதுக்கு முன்னாடி 4 டெஸ்ட் நடந்துச்சு. அந்த 4 டெஸ்ட்டுக்குமே ஆன்சர் கீஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஃபோர்த் டெஸ்ட்டுக்கான ஆன்சர் வந்து ஃபிஃப்த் டெஸ்ட்டுடைய இந்த கொஸ்டின் பேப்பருடைய லாஸ்ட்ல இருக்கும். That means உளவியல் கணிதத்திற்கான ஆன்சர். அதையும் பார்த்து வச்சுக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு, எவ்வளோ மார்க் எடுத்துன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அடுத்தடுத்த கொஸ்டின் பேப்பர்ஸ் உங்களுக்கு உருவாக்கி தரதுக்கு. ஓகேங்களா? ஸோ மறக்காம பண்ணுங்க. All the very best guys இந்த டெஸ்ட்டுக்கு. Thank you.